வணக்கம், நான் doctor அருண் பிரசாத், kidney specialist, Apollo Speciality Hospital Madurai யிலேருந்து பேசுகிறேன். பொதுவாக வந்து என் பேஷண்ட்ஸ் எங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்பாங்க, சார் நான் ரொம்ப தூரம் பிரயாணம் பண்ணும்போது என் கால் வந்து வீக்கமாக இருந்தது, தொங்க போட்டதுனால கால் வீக்கம் வந்துருச்சு அப்படின்னு நான் வந்து கொஞ்சம் அசால்ட்டாக எடுத்துகிட்டு நான் எந்த செக்கும் பண்ணி பார்க்கல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது கால் தொங்க போட்டதுனால தான் இந்த வீக்கம் வந்துச்சா அப்படின்னு நம்ம இதை ஈஸியாக எடுத்துக்கலாமா, இல்லை வேறு நம்ம இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற வந்து கேள்வியில் எங்கள்கிட்ட முன் வைப்பாங்க. பொதுவாக அட் அ டைமில் நமக்கு இரண்டு காலும் வீங்குது அப்படின்னா சில காரணங்கள் இருக்குது. முதல் காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா யூரினில் புரோட்டீன் வடிகிறது. அதை தான் வந்து நம்ம இந்த நெஃப்ராட்டிக் சின்ட்ரோம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது வந்து முதல் காரணம். இரண்டாவது காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்னி ஃபெயிலியர், அதாவது யூரியா கிரியாட்டினின் வந்து கூடுதலாக இருந்து அதனால் வந்து கால்கள் வீக்கம் வர்றது. இது ரெண்டுமே சிறுநீரகம் சம்பந்தமான பிரச்சனை. இது இல்லாமல் வேறு காரணத்தினால எதனால் வந்து கால் வீக்கம் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட் பம்பிங் வந்து சில பேருக்கு வந்து கம்மியாக இருக்கும். நார்மலாக அறுபத்தி ஐந்து சதவீதம் பம்பிங் பண்ணணும், அது குறைவாக இருக்கும்போது இந்த கால் வீக்கம் வரலாம். நான்காவது பார்த்தோம்னா லிவர் ப்ராப்ளம், இந்த சிரோசிஸ் லிவர் அந்த ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு வயிறு வீக்கத்தோடு சேர்ந்து இந்த கால் வீக்கமும் வரலாம், சிரோசிஸ் லிவர்னால வரலாம். ஐந்தாவது பார்த்தோம்னா இரத்த சோகை, அனீமியா இருந்தால் கூட இந்த இரண்டு கால்களும் வீங்கலாம். மேற்படி நான் சொன்ன யூரினில் புரோட்டீன் லீக் ஆகிறது, கிட்னி ஃபெயிலியர் வந்து யூரியா கிரியேட்டின் கூடுறது, heart problem, cirrhosis liver problem மற்றும் இந்த ஹீமோகுளோபின் குறைவு, அனீமியா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிட்டிங் பீடல் எடிமா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது காலை அழுத்தி பார்த்தோம் என்றால் இரண்டு கால்களிலும் பள்ளம் விழுகும். ஸோ இது பிட்டிங் பீடல் எடிமா. இது இல்லாமல் thyroid problem, hypothyroid. So thyroid மாத்திரை சாப்பிடாமல் விட்டாலோ இல்லை சரியான டோஸ் அளவு சாப்பிடலைனாலோ தைராய்டு கோளாறு இருக்கவங்களுக்கும் இந்த இரண்டு கால்களும் வீங்கலாம். ஸோ இது வந்து அட் அ டைமில் இரண்டு கால்களும் வீங்குவதற்குண்டான காரணிகள். இது இல்லாமல் ஒரு கால் மட்டும் சில பேருக்கு வீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு எதனால் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த வெரிகோஸ் ப்ராப்ளம் வர்றது, இல்லை இந்த காலில் ரத்த குழாய் அடைக்கிறது, டீப் வெயின் த்ராம்போசிஸ் அப்படின்னு சொல்லுவோம், அந்த காரணத்தினால வீங்கிறது. அடுத்தது பார்த்தோம்னா ஃபிலேரியாசிஸ், யானைக்கால் வியாதி, இந்த மாதிரி வர்றவங்களுக்கு ஒரு கால் மட்டும் வீக்கம் வரும். ஸோ இதில் நான் முதல் சொன்ன ஆறு காரணம், யூரினில் புரோட்டீன் வடிகிறது, கிட்னியில் உப்புச்சத்து இருக்கிறது, இந்த ஹார்ட் கோளாறு வர்றது, இந்த கல்லீரல் கோளாறு வர்றது, ஹீமோகுளோபின் குறையிறது, தைராய்டு பிரச்சனை, இந்த ஆறும் பார்த்தீங்கன்னா சிஸ்டமிக் டிசீஸ், உடலில் எங்கோ இருக்கும் ஒரு கோளாறுனால கால் இரண்டும் வீங்குது. ஆனால் அடுத்து சொன்ன மூணு varicose problem, deep vein thrombosis, filariasis, யானைக்கால், இதெல்லாம் காலில் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம். ஸோ காலில் பிரச்சனை வந்து காலில் மட்டும் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒருத்தருக்கு கால் வீக்கம் ஏற்படுது அப்படின்னா நம்ம அதை வந்து ரொம்ப அஜாக்கிரதையாக எடுத்துக்கிற கூடாது. ஸோ இப்போ நான் சொன்ன காரணங்கள், மெயினாக முதலில் சொன்ன அந்த ஆறு காரணங்கள் இருக்கா அப்படின்றத கண்டிப்பாக நாம் சோதித்து பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.